இந்த வகுப்பில் உங்களுக்கான ரேண்டம் ரீடிங் டெஸ்ட், உயிர் எழுத்துக்களுக்கான ரேண்டம் ரீடிங் டெஸ்ட். இந்த கிளாஸோட உயிர் எழுத்துக்களுக்கான பாடம் முடிஞ்சுது. இந்த இடத்துல நீங்கள் இதை முழுசாக தரோவாக கற்றுக்கிட்டே ஆகணும். இதுக்கப்புறம் திரும்பவும் நாம் இந்த பாடத்துக்கு வரமாட்டோம். அடுத்தடுத்து மெய் எழுத்து, ஆவரிசை ஆவரிசை அந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகே, இந்த இடத்துல இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட லெவல் ஆஃப் நாலேஜ் எப்படி இருக்கணும்னா, எழுத்துக்களை தனித்தனியாக காமிச்சா கூட அதை வேகமாக சரியான உச்சரிப்போடு படிக்கணும். நான் எதிர்பார்க்குறது அவ்வளோதான். இந்த லெசன் முடிக்கும்போது இந்த எழுத்துக்களை தனித்தனியாக காமிச்சோம்னா வேகமாக சொல்லணும், வேறு எதுவும் கிடையாது. தயாராக இருக்கீங்களா? ஓகே, நான் வந்து ஸ்லோவாக படிக்கிறேன். எப்படி சொல்கிறது, இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் சார், எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி பொறுமையாக படிங்க, வேகமாக கூட வேண்டாம். ஓரளவுக்கு ஸ்பீடில் படித்தா கூட போதும். இப்போ நான் படிக்கிற ஸ்பீடுக்கு எவ்வளவு டைம் ஆகுதுன்றதை பார்க்கலாம். ஏ இ ஓ ஔ உ அ இ ஓ ஏ உ ஐ ஆ ஓ ஏ உ அ இ ஔ ஐ ஈ உ ஆ ஓ ஏ. அப்போது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா கூட ஏறக்குறைய ஒரு 40-45 செகண்டுக்குள்ளே உங்களால் இதை படிச்சிட முடியும். இல்லை நீங்கள் ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களால் இன்னும் வேகமாக படிக்க முடியும். அப்போ 42 செகண்ட் ஆவரேஜ் ஸ்பீடில் படித்தா இதுவே கொஞ்சம் வேகமாக ட்ரை பண்ணலாம். இப்போது ஏ இ ஓ ஔ உ அ இ ஓ ஏ உ ஐ ஆ ஓ ஏ உ அ இ ஔ ஐ ஈ உ ஆ ஓ ஏ. அப்போது கிட்டத்தட்ட 42 செகண்டில் படித்த விஷயத்த நான் என்ன பண்ணியிருக்கேன் இப்போது 19 செகண்ட். அப்போ யோசிக்கிற டைமே குறைஞ்சிருக்கு. இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். இந்த இடத்துல நீங்கள் படிக்கிற டைம் குறையல, யோசிக்கிற டைம் குறைஞ்சிருக்கு. அப்போது யாரெல்லாம் இந்த எழுத்து தெளிவாக புரிஞ்சிருக்கோ அவங்க யோசிக்கிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு சில குழந்தைங்களை பார்த்துருக்கிறேன் நான். ஒரு தடவை சொல்லி கொடுத்துருவோம், வீட்டில் திரும்ப திரும்ப அதை பயிற்சி எடுப்பாங்க.
அதாவது இன்றைக்கி கிளாஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு நாள் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் தான் டெஸ்ட் வைப்போம். அப்படி டெஸ்ட்டு வைக்கும்போது அவ்வளோ அழகாக படிப்பாங்க. அப்போ நான் கேட்பேன், எப்படிப்பா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா, சார் எனக்கு அம்மா இதே மாதிரி எழுதி கொடுத்தாங்க, நான் என்ன பண்ணேன்னா ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு விரல் வச்சு அப்படியே நீங்கள் சொல்லும் போதே நான் அப்படியே படிச்சுக்கிட்டே வந்தேன், அப்படியே எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு அப்படின்னுவாங்க. அப்போது திரும்ப திரும்ப அந்த எழுத்தை பார்த்து பார்த்து படித்தாதான் என்ன ஆகும், எழுத்துக்களுடைய உச்சரிப்பு தெளிவாக புரியும். அதனால் நீங்கள் குறைஞ்சபட்சம் எப்படி சொல்கிறது, அதிகபட்சம்னு வச்சுக்கோமே 40 செகண்டுக்குள்ளே இதை படிக்கணும். வேகமாக படிக்கிறீங்கன்னா 15 செகண்ட்லேயே கூட நீங்கள் படிச்சிடலாம். அப்போது நீங்கள் அனுப்பக்கூடிய வாய்ஸ் மெசேஜை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிட்டு அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் ஆன் பண்ணிவிட்டு வேகமாக படிங்க. குறைஞ்சபட்சம் 40 செகண்டுக்குள்ளே படித்தே ஆகணும். அதுக்குள்ளே படித்தா சூப்பர். ஆனால் 40 செகண்டுக்கு மேலே உங்களுக்கு டைம் ஆகக்கூடாது அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. இதை மட்டும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு குரூப் இருக்கும், அதில் டீச்சர் இருப்பாங்க, நானும் இருப்பேன். அந்த குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா டீச்சர் கரெக்ஷன் பண்ணிக்குவாங்க. சவுண்டை நீங்கள் சரியாக சொல்கிறீங்களா அப்படின்றது உங்களுக்கு ஃபோன் பண்ணியும் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இது முடிச்சுட்டுங்க அடுத்த வகுப்பில் நாம் ஆ வரிசை எழுத்துக்கள் கா, ஙா, ச, ஞா இதெல்லாமே நாம் அடுத்தடுத்த வகுப்பில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.